ஜெயமணி சரவணன், மும்முடி தலைவாசல். நான் பத்து பதினோரு வருஷமாக மாலை போட்டுட்ருக்கேன். எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. நான் வேண்டுதல்லாம் எனக்கு நிறைவேறிக்கிட்டு இருக்குது. அவங்கவுங்க திரு அவங்கவுங்க வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி மாலை போடுறாங்க. அம்மா அதுக்கெல்லாம் உடந்தையாக இருக்காங்க.
முத்துவேல், காந்திமதி, மும்முடி தலைவாசல். ஏழு வருஷம் அம்மாவை நினச்சி மாலை போட்டுட்ருக்கோம். நல்லா நடக்குது, அவ்வளோதான். எங்களுக்கு நான் வேண்டுனதெல்லாம் நிறைவேற்றிட்டாரு. அது அவங்கவுங்க பொறுத்தவரையிலையும் இருக்குது. நமக்கு வேணும்னா ந- நிறைவேறுது.
ரேஷ்னி. ரேஷ்னி நாலாவது. நான் நல்லா படிக்கணும்னு.
ஆ நாங்கள் தலைவாசலுங்க. மூணு வருஷமாக தான் போட்டிருக்கேன். இந்த வருஷம் தான் இங்கே ஃபஸ்ட்டு. அப்புறம் சொந்த ஊர் தலைவாசல் தான். நாற்பது வருஷமாக இருக்கோம். என்ன வேண்டுதல், என் குடும்பம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நான் நம்பாதையே இருந்தேங்கண்ணா, இப்போ தான் மூணு வருஷமாக நம்புகிறேன். சில விஷயங்கள் நம்பிக்கை இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளானா தான் தெரியும்.
என் பேர் ரேஷினி. நான் வந்து நாலாக படிக்கிறேன். ஏன் நான் மூணு வருஷம் மாலை போட்டிருக்கேன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு வேண்டியிருக்கேன். சுத்தபத்தமாக இருக்கணும், நல்லா படிக்கணும், பெரிய ஆளாக ஆகணும்னு வேண்டியிருக்கேன். ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, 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 ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. கை யாரும் கட்டாதீங்க, கை யாரும் கட்டாதீங்க. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி. இப்படி போங்க, பத்த வச்சு போங்க, சுத்தி சுத்தியில வரணுமா? சுத்தி வாங்க, சுத்தி வாங்க. ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
ஆயா எனக்கு எந்த குறையும் இல்லை. நான் எல்லாத்தையும் நல்ல முறையில உன்னை வச்சு கட்டி காப்பாத்துறேன். எனக்கு வருஷம் ஆனா என்னுடைய அம்மாளுக்கு நீங்க கும்பாசம் பண்ணுங்க ஐயா. சிம்பிளா செஞ்சாலும் என்னை அழைச்சி வாங்க ஐயா. நான் இந்த இடத்துலயே நான் குதி வந்து இருக்கிறேன்டா.
சரி ஐயா. ஓம் ஓம் சக்தியே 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 ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே! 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 ஓம் ஓம் சக்தியே!
புடிங்க புடிங்க. புடிங்க.
உக்கார, புடி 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 புடி. கீழே வந்து கீழே புடிச்சு புடிச்சு.
ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு வந்து
விட, அவ்வளோதான் பையன்.
கடிக்க மாட்டாங்க பாவம்.
அது என்ன கேள்வி அது கூட கல்பரம் வேணுமா? அது சூடத்தை கொஞ்சம் கொடு, கொஞ்சம் தான் சூடம் கொடு. சூடு சூடம் கொடுங்கப்பா.
கல்பத்தை கொடுக்க, அந்த கல்பத்தை எடுத்து.
கல்பரம் இருந்தா தானே கொடுக்கும். இங்க வா, செல்லு. தீப்பிடியில போட்டுப்பா.
சொல்லுமா சொல்லுமா.
நான் பாத்துக்கிறேன். சரி சரி.
அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சேலம் ஸ்ரீ பக்தி டிவி சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.